திருவாம்பூர் பன்னெண்டரை ஏக்கர் பார்க்குறக்காக வந்திருக்கோம். இது அந்த பன்னெண்டரை ஏக்கர் பூமியுடைய கடைசி அத்து. மெயின் ரோட் டச்சிலே தான் இருக்குது கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக. வாங்க பார்த்துடலாம். இது அப்படியே இந்த மெயின் ரோட்டிலிருந்து ரைட் சைடில் வர காடு எல்லாமே கம்ப்ளீட்டாக ஃபுல்லாகவே மெயின் ரோடு வரைக்குமே. வாங்க போய் பார்ப்போம். பாதி வந்து சவுக்கு வச்சுருக்காங்க. ரோடு பேஸிலிருந்து உள்ளுக்குள்ளே இருக்குது கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக சைட்டு. அந்த அந்த கம்பி வேலி வந்து பார்ட்ரு. நாம் அப்படியே பார்த்ததுக்கு வந்து பார்த்திங்கன்னா சச்சதரமாக அப்படியே மெயின் ரோடு வந்து இப்போ நம்ம வந்துட்டோம். மெயின் ரோடு பார்த்துடலாம். மெயின் ரோடு பேஸு இங்கேருந்து பண்ருட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா எட்டு கிலோமீட்டர். நல்ல கார்னர் சைட்டு. அந்த கம்பி வேலி main road, Thiruvambur bus stop இதுதான். பஸ் ஸ்டாப்புக்கு நேர் ஆப்போசிட்டில் பூமி. பன்னெண்டரை ஏக்கர் சச்சதரமான பூமி. ஏக்கர் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கோடி ரூபா சொல்கிறாங்க.